கொற்கை நாட்டு மன்னன் வரலாறு சரித்திரம் படிச்சுன்னு சொல்லுவான், தெரியும் எனக்கு. கொற்கை நாட்டு மன்னன் அஞ்சா பிரிஞ்சான். நான் மாநாட்டு மன்னனுடைய வந்த வம்சாவளி, அவர் அந்த ராமநாட்டு வம்சத்தில் சேர்ந்த வம்சாவளி. அவர் தலைகாஞ்சி போனாரு. நான் இன்னும் தாமிரபரணி ஓடிக்கிட்டு ஈரமா இருக்க, அவருக்கு வயல தண்ணி இல்ல, காஞ்சி போச்சு. எலுமிச்சை மரம் தான் நான் நாளைக்கே வாங்கிட்டு வரேன். அழகா தேய்ச்சி தஞ்சாவூர் ஜில்லாவை சேர்ந்தவர்கிட்ட கொடுத்து இந்த தண்ணியை அங்க திருப்பி விட்டு குளிச்சா குளிப்பாட்டி விட்டுறேன், எண்ணெயும் தேய்ச்சி விடுறேன். கரெக்ட். இனி என் கதைக்கு வர்றேன். எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு, ரெண்டு மணி நேரம் இருக்கு. கடை கடன்னு போனாதான் முப்பது முப்பது அறுபது பக்கத்தை முடிக்க முடியும். தயவு செய்து எல்லா கடையும் நாளைக்கு சொல்லுவேன். ஒருவரும் ஓடாம கடைசி நிமிஷம் வரைக்கும் அநேகமா ஆறு மணிக்கு முடிச்சுட்டு நான் பஸ்ஸுக்கு ட்ரெயின் போனோம். டிக்கெட் வாங்கிட்டேன். ஆறு மணிக்கு இந்த தொண்ணூறு பக்கத்துக்கும் சொல்லிட்டு சத்தியமா நான் சொல்லிட்டு போவேன். எல்லாரும் அது வரைக்கும் நீ மன்னிச்சுக்கணும். நான் சொல்றேன்னு சொல்லி கோவப்படக்கூடாது. நீ சொன்னார்ல, பொம்பளை ஆம்பளை கூட படுத்தான், கல்லை குடிச்சு விட்டு படுத்தான், அடுத்த முண்டாடி இழுத்து வச்சுக்கிட்டான், எல்லாத்தையும் பச்சை பச்சை இதையும் சொல்றேன் அதையும் சொல்றேன், இதுக்கு விளக்கமும் சொல்றேன் அதுக்கு அர்த்தமும் சொல்றேன், கருத்தை அப்படி அப்படியே பச்சை பச்சாக்கிறேன். இப்ப நாங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தேன், கோபமே வரல. சரித்திரம் லோத்துடைய மக்கள் தப்பிதத்தை செய்தாங்க. நம்ம நாட்டு கலாச்சாரத்துக்கு, தமிழனுடைய ஆதி சான்றோருடைய பண்பாட்டுக்கு, இந்த சத்துருகுல பரம்பரைக்கு இந்த பண்பாடு கிடையாது. ஏன்னா அப்படி இருந்திருந்தா என் தம்பி அடுத்த குத்தூசி ஒரு கோடீஸ்வரர், இப்ப நீங்க நாலு கொண்டாடி கட்டாயம் கட்டியிருப்பாரு, ஒன்னு தவிர கட்டல, ஒன்னு தவிர கட்டல. என் தம்பி இப்படி கருப்பா இருக்காரு. அந்த அடுத்த தம்பி ஒருத்தர் இருக்கான், ஒய்சில் ஊற்று, ஒய்சில்னா ஊற்று, அப்படி இருப்பான் அழகா. நான் கொஞ்சம் கூட அவனை கடிக்கலாமான்னு ரெண்டு முறை கடிச்சு கூட விட்டுருக்கேன் கன்னத்துல அவனை. சின்ன குழந்தையா இருந்த போது என் தாத்தா இருப்பாரு வீட்டுல, தோல்கடை தாத்தா. வீட்டுக்கு போனா அழகா இருப்பான். கேளுங்க அண்ணா, அழகுன்னா அவனோட அழகு இங்க ஒருவன் இல்லை, ஒருவருமே இங்க இல்ல அவன மாதிரி அழகு. அவ்வளவு அன்பானது எனக்கு அவன் மேல ஆசை. கன்னத்துல கடிச்சிருக்கிறேன் நான் அவனை, அப்படி அழகா இருப்பான், கொஞ்சம் சாப்பிடலாமான்னு சொல்லி அது அன்போட அவ்வளவு அழகு. வேணா போய் கேளுங்க, அவரையே கேளுங்க சொல்லுவாரு. இல்லைன்னா அவர் மச்சான் நேத்து வந்தாரு, அவருக்கு மச்சான், அவர் என்ன என்ன மாப்பிள்ளைன்னாரு, நான் அண்ணன். உடனே திருப்பி அண்ணன் நீட்டாரு. என்ன தம்பி இப்படி நீங்க ரெண்டும் சண்டை போடலாமா? இப்படி ஒரு கூட்டத்துக்கு அவன் மேடையில வரலாம். அவன் அதாவது எங்க தம்பி சொல்றாரு, அவர் மூத்தவர், அவர் மூத்தவர், இந்த இவன் அங்க மேடைக்கு வரலாமா? நீ அவனை எடுத்து பேசலாமா? சே, பெரிய அசிங்கம் இல்லை, இப்படியா கூட்டம் போடுவாங்க? ஐயா நாங்க என்ன சொல்றோம், வேதத்தை தானே ரெண்டு பேரும் சொல்றோம். அவர் தெரிஞ்ச வேதத்தை அவர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச வேதத்தை நான் சொல்றேன். நாங்க இவ்வளவு வச்சு நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றோம் பத்தியா? இந்த ஊர்ல இருக்க முஸ்லீம்ங்க, கிறிஸ்தவங்க, வந்தவன் போறவன், ஆர்எஸ்காரன், அவன் இவன் எல்லாம் தோலம் நிறுத்தி சீடிகளை தான் முன்னால் வச்சுட்டு இவ்வளவு கதையை நடத்தணுமா நாலு மாவட்டத்தில் பிறந்ததுனால இது உங்களுக்கு சந்தோஷமா தெரியலையா? ஒரு பெரிய சரித்திர வரலாறு உண்டாக்கி இருக்கிறவன் உலகம் முழுவதும் இப்படி ஒரு உலகம் முழுவதும் தமிழன் இருக்கான்.
உலகம் முழுவதும் தமிழன் இருக்கான். இந்த தமிழ்நாட்டுல எங்களுடைய மதுரை பாண்டிய நாட்டுல பாண்டிய ராஜ்ய பரம்பரையில நம்முடைய ராஜ்யத்துல இந்த இப்படி ஒரு இரண்டாவது வருஷத்தை கிபி இரண்டாவது வருஷத்துல இப்படி ஒரு பெரிய மாநாடை உண்டாக்குனவன் இந்த புகழ் எங்களுக்கு இருக்கு, உனக்கு விருப்பமே, உங்களுக்கு வெக்கமா இருக்குதா எங்களை கண்டா அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு கேட்டேன், உண்மையை கேட்டேன். என்ன தம்பி இது ஆகாத விஷயம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த போர்டை காட்டிட்டு வந்து சொன்னாரு, இது உங்க ரெண்டு பேருக்கும் தேவையில்லாத விஷயம், உங்களுக்கு இந்த செலவும் தேவையில்ல. ஐயா நான் செலவு பத்து பைசா கூட பண்ணலையா, அது ஒரு தம்பி பண்ணிருப்பான் எனக்கு தெரியாது அப்படின்னு. நான் பத்து பைசா கூட பண்ணல, இதுல எனக்கு போக்குவரத்து சாப்பாடு செலவு தான் அப்படின்னு. அது கூட ஒருத்தன் கொண்டு காசு கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு. சரி என்னமோ என்ன விளங்காவிலே போகணும் போங்கடா அப்படின்னு போனாரு. விளங்காவிலே போகணும்னு போங்கடான்னாரு. அது என்னமோ தெரியாது. சரி நான் இதோட முடிக்கிறேன், சர்ச்சைக்கு வர்றேன், சீக்கிரம் முடிக்கணும், கடை கடன்னு போறேன் பாருங்க. ஆ Quran நான் விட்டதுல இருந்து போறேன், தொட்ட குறைங்க போறேன், விட்டதுல இருந்து அஞ்சாவது ஏழு முப்பத்தி ரெண்டு வசனம், Quran அஞ்சு முப்பத்தி ரெண்டு.
எவன் ஒருவன் மற்றொரு ஆத்மாவை கொலைக்கு பிரதியாகவோ
எவன் ஒருவன் மற்றொரு ஆத்மாவை கொலைக்கு பிறக்க காரணமாகவோ
அல்லது பூமியில் குழப்பத்தை தடை செய்வதற்காகவோ
பூமியில் குழப்பத்தை தடை செய்வதற்காகவோ
அன்றி கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போல போலாவான்.
கொலை செய்கிறானோ மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போல போலாவான். இது யாரையா சொல்லுது? ஒருவன் பூமியில இருக்கிற மனிதர்களெல்லாம் கொன்னு சாவுக்கு மரணத்துக்குள்ளாக்கினால் அவன் முழு உலகத்துல பிறந்த அத்தனை ஆபிரகாமுடைய சந்ததிகளையும் கொன்னு விட்டான்னு அர்த்தம் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. அஞ்சு முப்பத்தி ரெண்டு. அடுத்து அதே வசனத்தை தான் குறைய வாசிங்க.
எவன் ஓர் ஆத்மாவை வாழ வைக்கின்றானோ
எவன் ஒருவன் ஒரு ஆத்மாவை வாழ வைத்துக் கொள்கிறானோ
அவன் மனிதர்கள் யாவரையுமே வாழ வைத்தவன்.
மனித உலகத்தில் பிறந்த அத்தனை ஆதாமுக்குள் பிறந்த அத்தனை பேரையும் வாழ வைக்கிறான். வாசி முடிச்சுங்க அந்த வசனத்தை திருப்பி ஒருக்கா வாசிருங்க.
எவன் ஒருவன் மற்றொரு ஆத்மாவை கொலைக்கு பிரதியாகவோ அல்லது பூமியில் குழப்பத்தை தடை செய்வதற்காகவோ அன்றி கொலை செய்கின்றானோ அவன் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போலாவான்.
இதற்கு பொருள் என்ன? இதன் பொருள் என்ன? தமிழ தான் வாசிக்கிறேன், உங்க என்னுடைய வேதம் Quran ஐ வாசிக்கிறேன், பைபிள்ல இருந்து வெள்ளைக்காரன் வேதத்தை நான் பதில் சொல்லல, Tamil மொழியிலிருந்து Tamil பண்பாடோடு Tamil Quran ல இருந்து நான் இப்ப பதில் சொல்றேன். ஒருவன் ஆத்மாவை கொன்னுட்டா, ஒரு ஆத்மாவை கொன்னு விட்டா அவனுக்குள் பிறந்த அத்தனை ஆத்மாவும் செத்து போச்சு. ஆதாமுடைய ஆத்மாவை இந்த கொடிய பய யாரு? இப்லீஸ், சாத்தான்.
அந்த வேசிகளின் தகப்பன் கொன்னு விட்டான், செத்து போனான். திரும்ப தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் செத்துக்கிட்டே வாழ்ந்தான். அப்படியாகவே அந்த ஈசாங்கிற அந்த இறைகுமாரன் அந்த ஆத்மாவை காத்து, அந்த தன்னுடைய ஒரு ஆத்மாவை காத்துக் கொண்டால் உலகத்தின் அத்தனை மக்களையும் அந்த மீட்பை கொண்டு உலகம் அனைத்தையும் ரட்சித்துக் கொண்டான் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. இல்லை என்று மறுப்போ அடுத்த கருத்தரங்கில் வந்து என்னோடு பேசலாம். நான் தனித்து வர ஆயத்தமாயிருக்கிறேன். நான் தனித்து வர ஆயத்தமாயிருக்கிறேன். வேதத்தில் வசனம் உண்டு, நான் எடுத்து வைக்கல, நேரம் போறதுனால. அன்று ஒரு மனிதனால் உலகம் முழுவதற்கும் ஆக்கினை வந்தது. இன்று அடுத்த முதலாம் ஆதாமால நாட்டுக்கு ஆபத்து வந்தது, உலகம் முழுவதும் அழிந்தது, எல்லா மரணத்தில் ஆழ்ந்து போனது. இன்று ஒரு இரண்டாவது ஆதாம் வந்தான், அவன் தன் ஆத்மாவை காத்துக் கொண்டான், அனைத்து மக்களும் மீட்கப்பட்டனர். முடிஞ்சு போச்சு. அடுத்த வசனம் நாற்பத்தி நாலாம் வசனம். நாற்பத்தி நாலு. எனக்கு தலகாயல அழகா கிரீம் போட்டு அடிச்சு வச்சிருக்கிறேன். தலை காயல கரெக்டா தான் சொல்றேன். வாதத்துக்கு வந்தா எப்ப வேணாலும் வரலாம். ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பதினைந்தாம் தேதிக்கு மேல பத்து நாளைக்குள் ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக வர தயார். சேலஞ்ச்.
தௌராத் என்னும் வேதத்தையும் நிச்சயமாக நாம் தாம் இறக்கி வைத்தோம்.
தௌராத் என்ற வேதத்தையும் நாம் நாம் என்றால் மூ ஒருவன் இறக்கி வைத்தான்.
அதில் நேர்வழியும் இருக்கின்றது,
அதற்குள் நேர்வழி உண்டு.
பிரகாசமுமாய் இருக்கின்றது.
அதாவது அந்த மூ ஒருவனுக்குள் நேர்வழி ஒருவன் இருக்கிறான், அதற்குள் பிரகாசம் உண்டு. அவன் நூறே இலாகி, அவன் நூறே இலாகி. படிங்க.
அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டு நடந்த நபிமார்கள்
அல்லாவுக்கு முற்றிலும் தன்னை வழிபடுத்தி நடத்திய அல்லாஹ் குருமார்கள்
அதனை கொண்டே யூதர்களுக்கு
அதனை கொண்டே அந்த ஒளியின் நூறே இலாகி இருந்து புறப்பட்டு வந்த அந்த நூறே ஒளியில் இருந்து வந்த இந்த ஆத்மாவை காரியத்தை குறித்து மற்றவர்களுக்கு கட்டளையிட்டார்கள்.
கட்டளையிட்டு வந்தார்கள். அவர்களுடைய பண்டிதர்களாகிய ரிப்பியூன்களும் ரிப்பியூன்களும் குருமார்களாகிய அஹபாக்களும் அல்லாஹ்வுடைய வேதத்தை காப்போர் என்ற முறையில்
அவைகளுடைய பண்டிகைகளாகிய என்னையா அது எனக்கு அர்த்தம் தெரியாது. அதாவது இந்த இமாம்கள்ல வெள்ள செல்ல கொஞ்சம் பேர் பேர சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு அது தெரியாது.
அதனை அதனை கொண்டே தீர்ப்பளித்து வந்தார்கள்.
அவங்களை கொண்டு தீர்ப்பளித்து வந்தார்கள்.
அந்த இவர்கள் அதற்கு சாட்சிகளாகவும் இருந்தார்கள்.
இவர்களெல்லாம் இதற்கு நான் சொல்றேனே இப்போ, இதுக்கு சாட்சிகளா இருந்தார்கள். அந்த தீர்க்கர்கள் எல்லாம் லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் தீர்க்கர் சொல்றீங்க இல்லையா? ஒருவருக்கும் பேர் தெரியாது உங்களுக்கு. எனக்கு இருபத்தி நாலு பேர் தெரியும், மற்றவன் எவனா எனக்கு தெரியாது, எவனா தெரியாது. ஆறு பேர் பேரை திட்டோட்டமா எழுதி வச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்காவது அந்த இருபத்தி அஞ்சாவது ஆறு பேர் சொன்னா, இருபத்தி ஐந்தாவது தீர்க்க தரிசனுடைய பேரை சொன்னா, அவன் அவன் சொன்ன தீர்க்க தரிசனம் Quran ல இருந்தா இல்ல. இந்த ஆறு வருட தீர்க்க தரிசனமாவது Quran ல இருந்தா எடுத்து காட்டலாம். ஒரு தீர்க்கதரிசியும் சொல்லல, சுன்னத்து பண்ணிக்க விருத்த சேதனம் பண்ணிக்க Quran ல சொல்லல. செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. Tamil ஐ ஏன் சுன்னத்து பண்ணணும், ஏன் விருத்த சேதனம் பண்ணணும்? Quran சொல்லிச்சா? அரபி மொழியில உன்னை ஏமாத்தினானா? முஸ்லிம்களே.